அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைய இந்த நிகழ்வுக்காக ஏற்பாடுகளை செய்து என்னை வரவேற்பதற்கு ஒரு இலக்காக கொண்ட அதே நேரம் இந்த பாடசாலை சமூகத்தில் இருக்கின்ற பல்வேறு குழுக்களுடைய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் எனக்கு பெற்றுத் தருவதற்காக, இந்த பாடசாலையை வளர்ச்சி அடைய செய்வதற்காக இரண்டு எண்ணங்களையும் அடிப்படையாக கொண்டு இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்படி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்தமைக்காக இந்த OBA, SDC அங்கத்தவர்களுக்கும் அவர்களுக்கு ஒத்துழைத்த எங்களோட வைஸ் பிரின்சிபல், ஏனைய செக்ஷனல் ஹெட்மார் எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய விஷயங்களை மற்றவர்கள் பேசிவிட்டார்கள். எங்களோட ரணாஸ் பிரதர் நான் சொல்ல வேண்டிய நிறைய விஷயங்களை சொல்லிட்டார். அதுபோல் எங்களோட ஹரிஸ், OBA, vice OBA, அதாவது இந்த செயற்பாட்டு தலைவராக இருக்கின்ற ஒர்க்கிங் பிரசிடென்ட் ஹரிஸ் அவர்களும் சொன்னார், மற்றவர்களும் பேசிவிட்டார்கள். நான் அதிகமான நேரத்தை கடத்திக் கொள்ள விரும்பவில்லை. இப்போது எங்களுடைய நேரம் தாண்டி இருக்கிறது. உண்மையிலேயே இந்த பாடசாலைக்கு நான் வந்தபோது, நான் இந்த பாடசாலைக்கு வருவதற்கான ஒரு சரியான ஒரு சூழல் இருக்கவில்லை. இங்கு திருப்தியோடு வேலை செய்வதற்கான எந்த விதமான பின்னணியும் எனக்கு கிடைக்கவில்லை. அது அனைவரும் தெரிந்த விடயம்தான். என்னோட உமேஷ் சார் அவர்கள் சொன்னார், நான் சார்கிட்ட டெலிஃபோனில் பேசின டைமில் சார் எனக்கு இந்த பாடசாலைக்கு வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததாக சார் சொன்னார். சார் ஒரு குறிப்பிட்ட விடயத்தை அவர்கிட்ட மிஸ் பண்ணினார். என்னன்னு கேட்டால், ஹபுகஸ்தலாவை போகிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட அதே நேரம் நான் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணி திரும்ப ஒரு தரம் தேசிய பாடசாலைக்கு மடவல மதீனாவுக்கு நான் தெரிவு செய்யப்பட்டேன். அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கான கடிதம் எனக்கு கைக்கு கிடைப்பதற்கு ஒரு 2 நாள் தான் இருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே நான் வெளிப்படையாகத்தான் எல்லா விஷயங்களையும் பேசுகிறவனாக இருந்தேன். அந்த மடவல மதீனா ஸ்கூலுக்கு நான் பேசணும், நான் போகிறதுக்கு முதல் பேசணும் என்று சொல்லி நான் சார்கிட்ட நம்பர் ஒன்றை வாங்கி எடுத்து அந்த பிரின்சிபல்கிட்ட பேசினேன். சார் ரஹீம் சார் ஐக்கோன் அவர்கிட்ட பேசினேன். நான் உங்கள் ஸ்கூலுக்கு வரப்போகிறேன், எனக்கு கடிதம் கிடைக்கப் போகிறது, எனவே நிலைமைகள் என்ன, நான் வர முடியுமா என்று சொல்லி பேசினேன். அவர் சொன்னார், நீங்கள் வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் SLES officer, நீங்கள் இந்த பிரின்சிபல் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தேவைப்படுது, நீங்கள் வாங்க, நான் உபகரிக்கிறேன் என்று சொல்லி சொன்னார். அப்படி சொன்ன பின்னர் நடந்த அந்த பின் செயற்பாடுகளால் அங்குள்ளவர்கள் இருக்கிற ஆட்களை வச்சுக்கொண்டு, டெபுட்டி பிரின்சிபலை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த ஸ்கூலை கொண்டு போவோம், நாங்கள் ஒரு பயணம் போய் கொண்டிருக்கிறோம், புதுசாக ஒருத்தர் வந்தார், குவார்டர்ஸை கொடுக்கணும், நாங்கள் இங்கேருந்து போகணும், இப்படி பல்வேறு விஷயங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கொண்டு என்னிடம் பள்ளி தலைவரும் SDC ஆட்களும் பேசினாங்க, என்ன சார் செய்கிறது? நான் உடனே சொன்னேன், நான் உங்களோட பாடசாலைக்கு வரவில்லை என்று.
நீங்கள் நான் வருவதில் உங்களுக்கு ஏதாவது அங்கு தடங்கல்கள் இருக்குமாக இருந்தால் நான் வரவில்லை என்று உடனே சென்று டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர்களை வர சொல்லி நான் கடிதம் எழுதி கொடுத்தேன். தவிர்க்க முடியாத காரணத்தால் எனக்கு உங்களோட பாடசாலைக்கு போக முடியாமல் இருக்கு, என்னை விடுவீங்கன்னு சொல்லி. மினிஸ்ட்ரி டிரெக்டர் எனக்கு ஏசினார் கடுமையாக. நீ ஏன் அவங்கள்ட்ட பேசினாய், கடிதம் எடுத்து கொண்டு போக வரதுக்கு முதல் நீ அவங்கள்ட்ட ஏன் பேசினேன்னு சொல்லி டைரக்டர் எனக்கு கடுமையாக பேசினார். நான் சொந்த காரணம் என்று சொல்லி அதை தவிர்த்து கொண்டேன். அதன் பின்னர் அந்த விஷயத்தை விளங்கி கொண்ட சார் தான் இவங்கள்ட்ட பேசி இந்த ஏற்பாடை செய்து எஸ்டிசி ஆக்கள் என்னை வந்து சந்திச்சாங்க. இந்த கடந்து வந்த இந்த 9 மாத காலத்திலும் பாடசாலையில் வெளியிலும் நிறைய சேலஞ்சுகள், நான் வேறு எந்த ஸ்கூல்லையும் எதிர்நோக்காத சேலஞ்சுகள் இந்த பாடசாலையில் எனக்கு இருந்தது. எனக்கு ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய, அக்செப்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் சரியாக இருக்கவில்லை. அது இந்த பாடசாலை சமூகத்துடைய ஒரு பின்னணி தான். அவற்றையெல்லாம் நான் தாண்டி செல்ல வேண்டியிருந்தது. மிகவும் இறுக்கமான ஒரு காலத்தை நான் கடந்த 9 மாதத்திலே அனுபவித்து வந்தேன். இருந்தாலும் இது எனக்கு இந்த பாடசாலைகளை சுற்றி வருகின்ற ஒரு செயற்பாட்டிலே இன்னொரு பாடசாலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. மார்ச் ஏப்ரல் கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முதல் நான் திரும்பவும் ஒரு இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இங்கிருந்து போய்விடுவோம் என்று நான் நினைத்தேன். நிறைய பேருக்கு விஷயங்கள் தெரியும். போய்விடுவோம் என்று நினைத்தேன். அப்படி டார்ச்சர்கள் எனக்கு இருந்தது. பிறகு சில விடயங்களை யோசித்து முடிவெடுத்தேன். ஏற்கனவே காலி சாகிரா 7 மணித்தியால பயணம், திரும்ப மாத்தளை ஸாஹிரா இங்கே ஒரு 3 மணித்தியால பயணம் கொடுக்க போகிறேன். நான் இன்னும் டைமை கூட்டிக் கொள்ளவும் விரும்பவில்லை. நான் முடிவெடுத்தேன், இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுவதில்லை. வந்த பாடசாலையிலே சேலஞ்சுகளுக்கு இன்னும் முகம் கொடுத்து 2-3 இயர்ஸ் இங்கே இருந்து சேவையாற்றிவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்த பின்னர் தான் நான் இங்கே நின்றேன். இன்ஷா அல்லாஹ் எனக்கு இன்னும் மேக்ஸிமம் 6 இயர்ஸ் சர்வீஸ் இருக்கிறது. இங்குள்ள பாடசாலை சொசைட்டி கூட்டுமொத்தமாக எல்லாரையும் சொல்கிறேன், எனக்கு ஆதரவு கிடைத்தால், சரியான ஆதரவு கிடைத்தால் அது 3 வருஷமா 4 வருஷமா என்பதை அது பிறகு நாங்கள் தீர்மானிப்போம். இந்த சொசைட்டியுடைய உளப்பூர்வமான ஆதரவு கிடைக்க வேண்டும். That is the main thing. உளப்பூர்வமான ஆதரவு கிடைக்க வேண்டும். அது டீச்சர்ஸாக இருந்தால் என்ன, எஸ்டிசியாக இருந்தால் என்ன, ஓபிஏயாக இருந்தால் என்ன, ஸ்போர்ட்ஸ் விங்ஸ்களாக இருந்தால் என்ன, வைஸ் பிரின்சிபல்மார்களாக இருந்தால் என்ன, எனக்கு உளப்பூர்வமான சரியான ஒத்துழைப்பு கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த 2-3 இயர்ஸோ அல்லது ஆல்மோஸ்ட் 6 இயர்ஸோ எனக்கு நான் பார்க்கலாம். இப்போ ஒரு சுச்சுவேஷனில் நான் ஓப்பனாக சொல்ல வேண்டும், நான் வேறு விஷயங்களை பேசவில்லை, அதுக்கு அவகாசம் போதாது. இப்போ அந்த முன்னுக்கு இருக்கிற அல்ஹிலால் சென்ட்ரல் காலேஜ் பிரின்சிபல், நான் அதே ஸ்கூலில் பிரின்சிபலாக இருந்து நான் வந்திருக்கிறேன். இவர் இப்போ பிரின்சிபல் ஆகிக்கிறாரு. சார் சொல்கிறாரு, நான் ரிட்டையர் பண்ண போகிறேன், நீங்கள் வாங்கலே தந்துட்டு போகலாம் எனக்கு என்று சொல்கிறார்கள் இருக்கிறாங்க. எனக்கு இன்னும் எந்த பகுதியிலே பல ஸ்கூல்களில் வேக்கண்ட் இருக்குது, எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நான் ஒரு காரணத்துக்காகத்தான் ஒரு வெளி பாடசாலைக்கு, தேசிய பாடசாலைக்கு இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணி வந்தேன். இப்போதும் எனக்கு ஐடியாக இருக்கிறது, இன்னும் சில ஆண்டுகள் வேலை செய்த பின்னர் ஓய்வு பெறுவதற்கு முன் 2-3 ஆண்டுகள் சொந்த ஊரிலே வேலை செய்துவிட்டு ஓய்வு பெறுவதற்கு சிந்தனை இருக்கிறது. எனவே நான் எப்படி என்றால், இப்போ சிறாக்கள் சொன்னது போல நான் ஓப்பன் ஹார்ட் பேசுவேன், வெளிப்படையாக பேசுவேன், எல்லோரையும் நம்புவேன், ஜனநாயக ரீதியான செயற்பாடுகள் இருக்கும். எனவே இருக்கின்றவர்கள் நிலைமையை விளங்கி எல்லா வகையிலும் முழுமையாக ஒத்துழைத்தால் தான் இந்த பயணத்தை போக முடியும். ஏற்கனவே சார் சொன்னார், எங்களுடைய உமேஷ் சார் சொன்னார், இது ஒரு கூட்டுமொத்தமான வேலை. பிரின்சிபல் மட்டும் இந்த ரோலை செய்ய இயலாது. அவங்களுடைய வேலைகளை அவரவர்கள் சரியாக செய்தால் பிரின்சிபல் ஓகே. பிரின்சிபல் மேனேஜர் தான். அந்த மேனேஜர் வேலையை செய்து கொண்டு இவங்களை வழிப்படுத்தி கொண்டு வருகின்ற போது ஐடியாக்களை கொடுத்து கொண்டு சில ரூட்டுகளை காட்டிக்கொண்டு தலைமை தாங்குவது தான் பிரின்சிபல். அவர்தான் செய்ய வேண்டும், அவர்தான் இதுக்கு பொறுப்பு, அவர்தான் எல்லாவற்றுக்கும் வகை சொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த சொசைட்டியில் உள்ள யாராக இருந்தாலும் அந்த ஒரு பிளம் பார்க்காமல் இருந்து கொண்டு இந்த சொசைட்டியில் ஒரு சேஞ்ச் வாரத்துக்கான ஒத்துழைப்புகளை எல்லோரும் வழங்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதை அடைய முடியும் என்று நான் நினைக்கிறேன். அது ஒரு கஷ்டமான காரியமாக நாங்கள் பார்க்க தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் we have to reach. ஆனால் இப்போது இருக்கின்ற சமூக சூழல் டிஃபரெண்டானது. நாங்கள் படித்த காலத்தில் இருந்த சமூகம் இப்போ இல்லை. நாங்கள் படித்த காலத்தில் இருந்த பிள்ளைகளும் இல்லை, பெற்றாரும் இல்லை, பிள்ளைகளை பெற்றார்களை தண்டிக்கின்ற முறையும் இல்லை, வழிகாட்டுகின்ற சிஸ்டங்களும் இல்லை. இப்போது எல்லாம் கம்ப்ளீட்லி சேஞ்ச். பிள்ளைகளுடைய பண்பாடு, ஒழுக்கம், அவருடைய கலாச்சார விஷயங்கள், இன்று இருக்கின்ற அவர்கள் கல்வியை விட்டு தூரமாகுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கிறது. எஸ்பெஷலி நாங்கள் ஹேண்ட் ஃபோனை சொல்லி இப்படியெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி இந்த பயணத்தை போக வேண்டும். எனவே எல்லோரும் இந்த விஷயத்தில் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். கடந்த காலத்திலிருந்து எஸ்டிசி ஓபிஆக்கள் என்னோடு நல்ல முறையிலே ஒத்துழைத்தார்கள். எனக்கு பல சங்கடங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் எனக்காக அவர் என்னை நம்பி கூட்டி வந்தது ஒரு விஷயம், எனக்கு தங்குவதற்காக இடம் தந்தது. இப்படி நிறைய விஷயங்கள் இருந்த காரணத்தால் நான் கொஞ்சம் சிந்தித்து இந்த ஸ்கூலில் இன்னும் இருப்பதற்கு நான் தீர்மானித்தேன். இப்போது ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் இருந்து எனக்கென்று, அதாவது எனக்கும் இதுக்கு பிறகு இந்த ஸ்கூலுக்கு வார அதிபர்களுக்காக வேண்டி அதிபர் குவார்டர்ஸில் உள்ள அந்த நீட்ஸ் தேவைகள் எல்லாம் நிறைவு செய்து தந்திருக்கிறார்கள். பெருமளவு விஷயங்கள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இதெல்லாம் அவர்கள் செய்வது எனக்காக என்று சொல்வதில்லை, இந்த பாடசாலை வருகின்ற எதிர்கால அதிபர்களுக்கும் சேர்த்து தான் செய்கிறார்கள். ஆகவே அந்த விஷயங்களுக்காகவும் நன்றி தெரிவிக்கின்றேன். இதுவரையும் என்னோடு ஒத்துழைத்த சகலருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு, ஸ்டாஃபில் வைஸ் பிரின்சிபல்மார், மற்ற செக்ஷனல் ஹெட்மார், டீச்சர்ஸ்மார் நிறைய பேர் இப்போ என்ன விளங்கி கொண்டாங்க. விளங்காத ஆட்களும் இருப்பாங்க, சொல்ல தெரியாது. விளங்காதபடி நடக்கிற ஆட்களும் இருக்கலாம். ஒரு சமூகத்திலே 100 வீதமானவர்களுடைய ஆதரவை ஒருத்தர் பெற முடியாது. அப்படி ஒரு அதிபர் பெறுவதாக இருந்தால் அவர் முனாஃபிக்காக இருக்க வேண்டும். குறிப்பிட்ட சிலர் எடுத்துக்கொண்டு தான் இருப்பாங்க. என்ன சரி அவங்களோட குறைபாடுகள் கண்டு கொண்டு தான் இருப்பாங்க. 100 வீதமானவர்களுடைய ஆதரவை பெற முடியாது. ஆகவே எடுக்கின்ற விஷயங்கள், செய்கின்ற விஷயங்கள் சரி என்று நினைத்துக் கொண்டு, அதிபரது தீர்மானம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கும் என்று எடுத்துக்கொண்டு, ஒரு ஃபர்லு கிஃபாயா ஒன்றுக்கு ஒத்துழைப்பது போல நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும். எனவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் இப்போது நிர்வாகத்திலே வைஸ் பிரின்சிபல் மாதிரி ஏழு பேரை நாங்கள் வச்சிருக்கிறோம். மூன்று பேர் ஏற்கனவே அதிபர் சேவையில் உள்ளவர்கள். இன்னும் தேவை கருதி நாலு பேர் நாங்கள் இதில் பயன்படுத்துகிறோம். செக்ஷனல் ஹெட் மாதிரி இருக்கிறாங்க. நான் அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து ஒரு மாதம் தான். ஆகவே இனிதான் நாங்கள் அடுத்தடுத்த வேலைகளை செய்ய வேண்டும். அதுக்கான முயற்சிகளை நாங்கள் டீச்சர்ஸ் எல்லாரும் செய்வோம். வெளியில் இருந்து கொண்டு சிசிஓபி ஆக்கள், பேரண்ட்ஸ், வெல் விஷர்ஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுமாறு அன்பாக வேண்டுகின்றேன். இந்த பாடசாலையிலே நான் அடிக்கடி எஸ்எம்டி மீட்டிங்கில் பேசுவேன். நான் இந்த பாடசாலைக்கு வருகின்ற போது எனக்கு இருந்த விஷன் வேறு. நான் இங்க வந்த பிறகு எனக்கு ஒரு, இதை வெளிப்படையாக நான் சொல்கிறேன், எனக்கு ஒரு ஃபெடப் ஒன்றானது. அது எல்லா வகையிலும். ஸாஹிரா என்று சொல்வது நாங்கள் கேள்விப்பட்டது, இப்போ எங்களோட பிரின்சிபல் ஸாஹிராவில் படித்தவர். இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களோட ஊரில் படித்தாங்க, இங்கிலீஷ் மீடியம் படித்தாக்கள், ஸ்போர்ட்ஸில் சாதிச்சாக்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்தபோது ஸ்கூலில் எஜுகேஷன் ஒரேடியாக மோசம்னு சொல்றது ஒரு ஸ்டெப் நாங்கள் நிற்கிறோம். இப்போ முன்னுக்கு போகலும் அதுக்கான எல்லா முயற்சிகளையும் செய்யணும். ஆனால் ஸ்கூல் பிசிக்கல் ரீதியாக பார்த்தால் கூட இங்கே உள்ள டெவலப்மெண்ட் எங்களோட ஏரியாவை கூட சம்பூர்ணமாக வித்தியாசம். அதுக்கு ஒரு காரணம் பொலிட்டீஷியனோட ஆதரவுகள் இங்கே நிறைய குறைவாக காணப்படுது. எங்களோட பகுதிக்கு நாங்கள் அண்மையில் எங்களோட அக்ரம் சரக்கெல்லாம் நான் போனோம், ஒரு 2 வீக்ஸ் ப்ரோக்ராமுக்கு போயிருந்தோம். எத்தனையோ புதிய பில்டிங்ஸ், எவ்வளோ சேஞ்சஸ். இப்போ சார் சொன்னார், எங்களோட சயின்ஸ் ப்ராஜெக்ட் நான் இருந்த காலத்தில் நான் ஆரம்பித்தேன், 2010ஆம் ஆண்டு ஆரம்பித்தேன். சார் தான் தலைவர். இப்போ போய் கொண்டிருக்குது, நிறைய சேஞ்சஸ். அப்போ எஜுகேஷனில் இந்த முறை ஏ லெவல் எழுதின பிள்ளை ஒரு பிள்ளையும் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி, ஃபேக்கல்ட்டி எங்கட போகல.
நான் யாரையும் குறை சொல்றதுக்காக பேசல, உண்மையான சுச்சுவேஷன் இது. இல்லை, சயின்ஸ் அப்படி மற்ற மற்றதுக்கு நாங்கள் இன்னும் முன்னுக்கு போக வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே பாடசாலையில் பௌதிக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் செய்ய இருக்குது. நீண்ட காலமாக பேசிக்கொண்டு வராங்க, Kasim block, Kasim block, no change. எல்லாரும் வேறு வேறு காரணம். இப்போ பேசுவாங்க, இப்போ வருவாங்க, இப்படி கட்டுவோம்னு சொல்லுவாங்க, வர 10 வருஷத்துக்கு ஆட்களே இல்லைன்னு சொல்லுவாங்க. இது நான் உண்மையாக பேசுகிறேன். அப்படி தேவையில்லை. நீங்கள் பேசிட்டு போய் 10 வருஷத்துக்கு பூரா திரும்ப வந்து காசிம் பிளாக்னு பேசுகிறேன்னா அப்படி ஆட்கள் தேவையில்லைங்கிறது. நான் சொல்ல வர்றது, 2-3 இயர்ஸுக்குள்ள ஒரு சேஞ்ச் ஒன்று கொண்டு வரும். எஜுகேஷன், ஃபிசிக்கல், எல்லா ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலேயும். இங்கே பொறுத்த வகையில் ஸ்போர்ட்ஸ் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும்னு சொல்லி ஆர்வமானவர்கள் இருக்கிறாங்க. நாங்களும் அதை விரும்புகிறோம். மாத்தளை ஸாஹிரா ஸ்போர்ட்ஸில் சாதித்த ஒரு பாடசாலை, அது நாங்கள் கண்டினியூஸாக கொண்டு போகணும். அதுக்காக வேண்டி ஸ்பெஷலாக கோச்சஸ் எல்லாம் நியமித்து அவங்களுக்குரிய சல்லிகள் எல்லாம் இந்த எஸ்டிசி ஓபிஏ கொடுக்குறாங்க. எங்களுக்கு சில தேவைகள் ஏற்பட்ட போது இங்கே வாட்சர்ஸ் நியமித்து அவங்களுக்கு பேமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாம் செய்யப்படுது. ஆகவே இந்த ஒத்துழைப்பு தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் இனங்கண்டு வச்சிருக்கின்ற ஐடென்டிஃபை பண்ண எல்லா விஷயங்களும் நான் உங்களுக்கு தருவேன். அவற்றில் பெரும்பகுதியை முடிக்க வேண்டும். சில விஷயங்கள் சிறிய செலவுக்குரிய விஷயங்கள், சில 1000 ருபீஸுக்கு செய்ய வேண்டியது, சில 10,000க்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், இப்படி விஷயங்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் பேசிக் நீட்ஸ் சிலது இன்னும் கம்ப்ளீட் பண்ணப்படாமல் இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் புதுசாக வருகின்ற எஸ்டிசியும் நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். இருந்த எஸ்டிசி மெம்பர்ஸ் நிறைய பேர் என்னோட நல்ல முறையில் நடந்து கொண்டாங்க. வந்த சில பிரச்சனைகளுக்கு நான் இமோஷனாக தீர்மானங்களுக்கு வருவதற்கு இடம் அளிக்காமல் நான் அவங்ககிட்ட சொல்வதுண்டு, என்னை புத்தனாக, காந்தியாக, முகமது நபியாக மாற்றிக்கொண்டு இங்கு என்னை இந்த காலத்தை 9 மாதத்தை கடத்த வைத்தார்கள். ஒரு வகையில் நல்ல பண்பு. எனக்கு இருந்த ஆத்மீக ரீதியான சிந்தனைகளும் பண்புகளும் தான் நான் இந்த 9 மாதம் இந்த பாடசாலை இருப்பதற்கு காரணமாக இருந்தது. வேறு ஒருவராக இருந்திருந்தால் ஒன்று நீங்கள் இன்னொரு சண்டையை பார்த்திருப்பீர்கள், இல்லை என்றால் அவர் இங்கிருந்து போயிருப்பார். இது ஆக்சுவல் சுச்சுவேஷன். அதனால் அதெல்லாம் பேசி இது பண்ண விரும்பல. இப்போ நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது, இப்போ முடிவெடுத்தாச்சு, நாங்கள் இந்த பயணத்தை போவோம். எல்லோரும் முழுமையாக உங்களோட உள்ளத்தால் எனக்கு பங்களிப்பு செய்யணும். அப்படி செய்தால் நாங்கள் சொன்ன எல்லா துறைகளிலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு சேஞ்சை கொண்டு வரலாம் என்று நான் நம்புகின்றேன். ஸ்பெஷலாக இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லி முடிக்கின்றேன். நான் எல்லா கூட்டங்களையும் பேசுவதுண்டு. நான் படித்த காலத்திலே ஒரு தாக்கத்தை அடைகின்ற போது, அந்த திறமைகளை கண்டபோது ஒரு சிலர் மட்டும்தான் எங்களை ஊக்குவிப்பார்கள், பாராட்டுவார்கள். இன்னும் சிலர் மனதுக்குள்ளே ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். எங்களோட டிஸ்ட்ரிக்டில் பிரின்சிபல் சர்வீஸ் ஃபர்ஸ்ட் பாஸ் ஆகின, கிரேட் 2ல் பாஸ் ஆகின நாட்களில் நான் ஃபர்ஸ்ட் மார்க்ஸ் எடுத்து பாஸ் ஆகினேன். நாங்கள் அதில் 3 பேர் தான் பாஸ் ஆகினோம். 2 பேர் ரிட்டையர் பண்ணிட்டாங்க, அவங்க வயசு கூட என்னை விட ரிட்டையர் பண்ணிட்டாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க்ஸ் எடுத்து பாஸ் ஆகினேன். யாரும் மூத்தவர்கள், சாதித்தவர்கள், நல்ல சார் வந்திருக்கிறீங்க, உங்களை நாங்கள் வரவேற்கிறோம், நல்லா செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்கிறார்கள். எண்ணி பார்ப்பதும் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய முன்னாள் அதிபர் பாரதி சார் அவர்கள் என்னோட உயர்வுகளுக்கு எனக்கு ஆதரவு தந்திருக்கிறார், பேசியிருக்கிறார், வெளிப்படையாக பேசியிருக்கிறார். நான் அதை சொல்லிவிட்டு சொல்ல வந்தது இன்னும் ஒரு விஷயம். நான் கிரேட் 7, 8 படிக்கின்ற காலத்திலே இந்த பாடசாலையிலே படித்த இந்த ஊரை சேர்ந்த இக்பால் சார் என்று சொல்லி நம்முடைய இம்ரான் பிரதர் தந்தை எனக்கு வழிகாட்டினார். அவர் என் அடுத்த வீட்டில் இருந்தவர். அவர் எனக்கு மறக்க முடியாது, ஒரு நாள் மறக்க முடியாத ஒரு பாத்திரம். எப்படின்னு சொன்னால், கிரேட் 7, 8ல் எனக்கு இங்கிலீஷ் படிப்பித்தவர். நாங்கள் படித்த காலத்திலே கிரவுண்டில் கிரிக்கெட் எங்களுக்கு பழக்கியவர். ட்ரௌசருக்குள்ளே ஷர்ட்டை உள்ளுக்கு போட்டு தான் ட்ரௌசர் போடணும்னு எங்களுக்கு பழக்கியவர். இங்கிருந்து வந்த ஒரு பாத்திரம் தான். அப்படி எங்களை அந்த வழியில திருப்பி விட்டார். எனக்கு அடிக்கடி சொல்லுவார், அசீஸ் இப்படி இருக்கப்படாது, நல்லா படிக்கணும், நல்லா மார்க்ஸ் எடுக்கணும், மேலே மேலே போகணும் என்று சொல்லி அப்படி எனக்கு ஆர்வம் காட்டிய ஒருவர். நான் அவரை ஒரு நாள் மறப்பதில்லை. அவர் பிறந்த மண், அவர் படித்த பாடசாலை, அவர் மர்ஹூம் இக்பால் சார் ஞாபகமாக நான் இந்த பாடசாலை சேர்ந்த ஒருவர் தான் எனக்கு வழிகாட்டினார் என்பதையும் என்னை ஆதரித்தார் என்பதையும் சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். அவருக்கு நல்ல ஈடேற்றம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இறுதியாக நான் பேச வேண்டிய விஷயங்கள் வேறு எல்லாம் இருந்தது, அதை ஒரு அமைப்பில் பேசி முடித்துக் கொள்கின்றேன். என்ன இருந்தாலும் உங்களுடைய முழுமையான ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைத்தால் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடசாலையை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்கு முடியும் என்று நான் நம்புகின்றேன். உங்களுடைய அனைவரது உதவியையும் எதிர்பார்த்து ஒத்துழைப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வஸ்ஸலாம்.